kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்கு நேற்றைய தினம் வந்து coimbatore மாவட்டம் mettupalayam வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து நடைபெற்றது. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, வன்கொடுமை குற்றவாளியான vinothkumar அவர்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க, இதனுடைய பின்னணி என்ன நடந்தது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நம்ம ஒரு செய்தியை வந்து அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், சாதிதான் சமூகம் என்று சொன்னால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சாதிய சமூகத்தினுடைய அந்த தீண்டாமை கொடுமையை எதிர்த்து சொன்ன அந்த சொல்லு. அதே மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் வந்து மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து கூடுதலாக வச்சாங்க. இந்த மதமே மனிதனை வந்து மிருகமாக்கும்னு சொல்லியிருந்தாங்க, சாதி மனிதனை சாக்கடையாக்கும். என்னதான் இந்த மாதிரியான தலைவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லியிருந்தாலும் இன்றைய தினமும் அதே கொடுமை வந்து நீடிக்கிறது வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது coimbatore மாவட்டம் mettupalayam த்தை சேர்ந்த ஸ்ரீரங்கராய ஓடைக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் தான் கருப்புசாமி. இவருக்கு வந்து 2 மகன்கள் இருக்காங்க. இந்த 2 மகன்கள ஒரு மகன் பேரு kanagaraj, இன்னொரு மகன் பேர் vinothkumar. இவங்க 2 பேர் வந்து coimbatore ல ஒரு மண்டியில வேலை பார்க்குறாங்க. அந்த மண்டியில வந்து மூட்டை தூக்கும் தொழிலாளியாக தான் இருக்காங்க. மற்றபடி வந்து உங்களோட குடும்ப பின்னணி பார்த்தா கூட ஒரு சாதாரண குடும்பம், குடிசை வீட்டில் வாழக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. அதே மாதிரி varshini priya, படுகொலையான varshini priya வந்து அவங்க அம்மா வந்து துப்புரவு தொழிலாளியாக வேலை பார்க்குறாங்க. அதே coimbatore mettupalayam த்தை சார்ந்தவங்க தான். சரி, இதற்கிடையில வந்து கனகராஜுக்கும் varshini பிரியாவுக்கும் ஒரு காதல் ஏற்படுகிறது. ஒரு வருடமாக வந்து காதல் செய்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து திருமணம் செய்கிறாங்க. அந்த திருமணம் வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போயிடலாம். அந்த கடந்து போகக்கூடிய ஒரு செயல் தான். இன்னைக்கு வந்து பல்வேறு நபர்கள் வந்து காதல் திருமணம் செய்கிறாங்க. அது தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று தான். ஆனால் vinothkumar அவர்கள் வந்து ஆணவ படுகொலை செஞ்சிருக்காருன்னா இதனுடைய பின்னணி என்ன? தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு வரலாற்றில் வந்து தீரன் சின்னமலை அவர்களுடைய போராட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவில் சொல்லுவோம். kongu மண்டலம், மேற்கு மண்டலமாக இருக்கக்கூடிய kongu மண்டல பகுதிகளில் வந்து மிகப்பெரிய வெள்ளையனை எதிர்த்து, ஆங்கிலேயரை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த ஆங்கிலேயனை எதிர்த்து போராட்டின போராட்டத்தை வந்து பொல்லான் அவர்கள், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த பொல்லான் அவர்களும் தீரன் சின்னமலை அவர்கள் வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அந்த போராட்டம் பல்வேறு போராட்டங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல வந்து பொல்லானையும் தீரன் சின்னமலையும் நான் சொல்றேன்னா, இப்படி ஒரு தான் வந்து வெவ்வேறு சமூகத்தில் பிறந்தாலும் ஒரு நட்பின் அடிப்படையில் இரு சமூகமும் ஒன்று தான், நம்மளா தமிழர்ன்ற அடிப்படையில் வந்து ஒன்றா இருந்தாங்க. இந்த ஒன்றா இருக்கக்கூடியதை கெடுக்கக்கூடிய வகையில் வந்து யுவராஜ்னு ஒருத்தவனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாதி வெறியன். தீரன் சின்னமலை அவர்களுடைய பெயரையே வந்து அந்த கட்சிக்கு பயன்படுத்திக்கிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான பல்வேறு ஆணவ படுகொலை நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டிருக்காரு. குறிப்பாக பார்த்தோம்னா கோகுல்ராஜ் கொலையில வந்து நேரடியாக ஈடுபட்டு அவர் இப்போ சிறையிலே இருக்காரு. ஏன் இந்த இடத்துல நம்ம யுவராஜை சொல்றோம்னா, கோகுல்ராஜ் அந்த கொலை வழக்கு பின்பாக பார்த்தோம்னா மேற்கு மண்டலங்களில் பல்வேறு நபர்களுக்கு இந்த மாதிரியான காதல் செஞ்சாவே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆணவ படுகொலை செய்யணும், இந்த மாதிரியான ஒரு நிலையை வந்து இளைஞர்கள் மத்தியிலே விதைச்சிருக்காங்க. இன்றைய அளவு கூட பார்த்தா கூட நம்ம சோசியல் மீடியாவில் எழுதுறத பார்க்கலாம்.
பல்வேறு சமூக வலைதளங்கள் எழுதியிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல வந்து vinothkumar சொல்றோம்னா, அந்த யுவராஜ் அந்த கொலை செஞ்சான கொலை குற்றவாளி, அவனுடைய தாக்கம் வந்து vinothkumar வரைக்கும் இருக்கு. vinothkumar வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான், மூட்டை தூக்கிற தொழிலாளி தான். இப்போ கடந்த காலங்களில் உங்களுக்குலாம் தெரியும், ஒரு பிற்படுத்தப்பட்ட பெண்ணை வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்து பையன் வந்து ஏதாவது ஒரு காதல் பண்ணுவான், கொலை பண்ணுவாங்க. ஆனால் இந்த கொலையில் அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. பிற்படுத்தப்பட்ட பையன், குறிப்பாக அந்த பையன் வந்து ஒரு முத்திரைய சமூகத்தை சார்ந்த பையன், அவன் வந்து தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த varshini priya வந்து காதல் பண்றான். இன்னைக்கு நிலைமையில என்ன இருக்குன்னா, அந்த குற்றவாளி ரவுடி யுவராஜ் அவர்களுடைய அந்த சம்பவத்துக்கு பின்பாக, கோகுல்ராஜ் கொலைக்கு பின்பாக, தான் யார் எடுத்த தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்று சொல்வார்கள்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து vinothkumar படுகொலை செஞ்சிருக்காரு. அந்த படுகொலை செய்வதற்கான காரணம் என்ன? கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக 26/3/2019 அன்னைக்கு வந்து காதல் திருமணம் செஞ்சு வீட்டில் இருக்காங்க. அப்போ வினோத் போகிறான். அந்த வினோத் குற்றவாளி இருக்காங்கல்ல, குற்றவாளி வினோத் போகிறான். அங்கே போயிட்டு ஏன் ஒரு சக்கிலிய பையனை கல்யாணம் பண்ணுற அப்படின்னா, ஆனால் இந்த பையனே வந்து ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளியாக தான் இருக்கான். ஆனால் என்னதான் நான் ஒரு மூட்டை தூக்கணும் இருந்தாலும், என்னதான் நான் கஷ்டப்பட்டு இருந்தாலும், நீ இன்னொரு ஜாதி பொண்ணு, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்து பெண்ணை வந்து திருமணம் பண்ணக்கூடாதுன்னு இந்த ஜாதி ஆதிக்கத்தில் இந்த யுவராஜனுடைய தாக்கம் வந்து அந்த vinothkumar வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த ஏற்படுத்தின விளைவாக தான் அன்னைக்கு வந்து சாதி ரீதியாக பல்வேறு முறை தகாத வார்த்தையில பேசுகிறான். அவங்க பெண்ணு குடும்பத்தை வந்து அசிங்கமாக திட்டுறான், அந்த பையனை திட்டுறான். கூடுதலாக தன்னை தான் மறைச்சு வச்சிருந்த அந்த அருவாள் எடுத்து வந்து வெட்டுறான். வெட்டிட்டு அந்த சம்பவ இடத்துல வந்து அந்த பையன் படுகொலையாகிறாரு. இதற்கு முன்பாக வந்து அந்த varshini priya வந்து தடுக்கிறாங்க. varshini priya கூட முகம்புல்லாம் சிதைகிற அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து coimbatore அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த coimbatore க்கு போயிட்டாங்க, அந்த படுகொலை நடந்திருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு கொலை குற்றத்தை, சாதி ஆணவ படுகொலை வந்து ஒரு சாதாரண ஒரு வழக்காக தான் பதியணும்னு அன்றைய தினம் வந்து காவல்துறை வந்து முனைகிறாங்க. அப்போது தமிழ் புலிகள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா nagai thiruvalluvan அவர் வந்து சென்னையில ஒரு நிகழ்ச்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஒரு போராட்டத்துல முக்கியமான ஒரு போராட்டத்தில் பங்கேற்காங்க. நைட் வந்து தகவல் வருகிறது இந்த மாதிரி. ஏன்னா அந்த பையன் வந்து 4 மணிக்கு செயல் திட்டம் தீட்டுறாங்க, 6 மணிக்கு 6:30க்கு இந்த சம்பவத்தை நிகழ்த்துறாங்க. அது உடனே வந்து அங்கே அக்கம் பக்கத்தினர் வந்து covai அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வச்சிட்டாங்க. மறுநாள் வந்து covai அரசு மருத்துவமனை முன்பாக வந்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் போராட்டம் நீடிக்குது. பல்வேறு பேச்சுவார்த்தைகள் வராங்க. இதனை விட்டு பல்வேறு இயக்க தலைவர்களாக வராங்க. ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவராக கூடிய அண்ணன் ஜக்கையன் வராங்க. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு வராங்க. மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திருமுருகன் காந்தி வராங்க. இது போன்ற பல்வேறு தகவல் வராங்க. அதே மாதிரி வெண்மணி அண்ணன் வராங்க திராவிட தமிழ் கட்சி சார்பாக. ஆதித்தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் கூட ரவிக்குமார் முதற்கொண்டு பல்வேறு இயக்க தலைவர்கள், பல்வேறு செயல்பாட்டாளர்கள் அந்த இடத்துல குவிறாங்க. இருந்தாலும் இப்போ கடந்த கால நம்ம coimbatore ஐ பார்த்தாகணும், மேற்கு மண்டலங்களே நம்ம பார்த்தாகணும். இதற்கு முன்பாக பல்வேறு ஜாதிய பிரச்சனைகள்லாம் coimbatore மாவட்டத்தில் நிகழ்ந்திருக்கு. எந்த ஒரு தலைவர்களுமே இந்த அளவிற்கு ஒரு போராட்டத்தை சாதிய ஆணவ படுகொலை பிரச்சனையை வந்து கொண்டு போனதே கிடையாது. ஏன்னா ஒரு போராட்டம் நடக்கும், ஒரு 4 லட்சமோ 3 லட்சமோ கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அடுத்து அந்த இறந்தவங்களை வந்து அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த போராட்டத்தில் நம்ம மிக முக்கியமாக பார்க்கறது தமிழ் புலிகள் கட்சியின் தலைவராக கூடிய அந்த nagai thiruvalluvan வந்து வீரியமாக போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து இதுக்கு முன்பாக அந்த coimbatore கண்டுறாத அளவுக்கு, ஏன்னா இதுக்கு முன்பாக பல்வேறு போராட்டங்களும் நடந்திருக்கும். ஒரு காம்ப்ரமைசேஷன் பண்ணுற போராட்டமாக இருக்கும். அவங்க இன்ஸ்பெக்டர் அளவுக்கு வருவாங்க, இல்லை டிஎஸ்பி லெவலுக்கு வருவாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அடுத்து சமாதானம் ஆகிட்டு அவங்க போயிடுவாங்க. அதே மாதிரி பல்வேறு போராட்டங்கள் நம்ம பட்டியலிட முடியும். இந்த போராட்டத்தை வந்து nagai thiruvalluvan அவர்கள் வந்து 4 நாட்களாக இருக்காங்க. எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வரணும், எஸ்பி இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து எஸ்பியை வர வைக்கிறாங்க. எஸ்பி வந்ததுக்கப்புறம் சொல்றாரு, இதுக்கு முன்பாக இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் இந்த mettupalayam த்தில் கண்டது கிடையாது, நீங்கள் என்ன இவ்வளோ வீரியமாக நிற்கிறீங்க, அதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த nagai thiruvalluvan கேட்குறாங்க. என்னுடைய மக்கள் வந்து இதற்கு முன்பாக இங்கே எவ்வளவோ அடிமைப்பட்டிருக்கலாம், ஆனால் இனிமே வந்து தமிழ் புலிகள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட அமுதா அவர்களுக்கு துணையாக அந்த காவல்துறையை எதிர்த்து 4 நாட்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அமுதா அவர்களையே வந்து பல்வேறு நேரங்கள் வந்து காம்ப்ரமைசேஷன் பேசுகிறாங்க. அந்த ஊரை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் nagai thiruvalluvan பின்னால் நிற்பேன்னு சொல்லிட்டு இந்த பாதிக்கப்பட்ட varshini priya அவங்களுடைய தாயார் வந்து சொல்றாங்க. தாயார் சொன்னதை தாண்டி அவங்க கூடயே நிற்கிறாங்க. 4 நாட்கள் போராட்டமானது நடைபெறுகிறது. அடுத்து மிகப்பெரிய ஒரு பேரணி நடக்கிறது. பல்வேறு தலைவர்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. இப்படி பேரணியா வந்து பல்வேறு தலைவருடைய போராட்டத்தின் விளைவாக வந்து அந்த குற்றவாளியான vinothkumar வந்து கைது செய்யப்படுகிறார். தொடர்ந்து வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் வந்து போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் வந்து இந்த சம்பவத்தை வந்து நீதிமன்றம் வந்து விசாரணை செஞ்சுக்கிட்டே வராங்க. அதற்கு முன்பாக பல்வேறு வாதங்கள் கூட கோர்ட்டில் நடந்துச்சு. நான் அந்த கோர்ட்டில் நடந்துச்சுன்னு சொல்றேனே, அங்கே வந்து 3 தரப்பு வாதங்களை வந்து கோர்ட்டில் வந்து நேற்று எதுனா வந்து விசாரிச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து படுகொலையான தாயார் varshini priya அவங்களுடைய தாயார் இது பண்ணியிருக்காங்க. உங்களை மகளை வந்து இந்த மாதிரியான கொலை செய்திருக்காங்களே, என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, இதில் உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், எங்களுடைய மகளையே இழந்திருக்கோம், இந்த மாதிரியான ஒரு சாதிய கொடுமைலாம் இன்னும் இந்த நூற்றாண்டு நடக்குதான்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள்ட்ட கேட்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அடிக்கடி நடக்கிற வழக்கம் தான், என்னமோ ஏதோ தெரியாம அது பண்ணிட்டாருன்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பாப்பா மோகன் அவர்களும் அவரை சார்ந்த பல்வேறு முற்போக்கு இயக்கத்தினுடைய வழக்கறிஞர்களும் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வந்து நாங்கள் உறுதுணையாக நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. அதன்படி வந்து இப்போது நடந்த 23ஆம் தேதி வந்து இவர் தான் குற்றவாளி என்று ஒரு நபரை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. அந்த குற்றவாளி அறிவிக்கப்பட்ட vinothkumar அவர்கள் வந்து நேற்றைய தினம் தண்டனை அறிவிச்சிருக்காங்க. இப்போ மரண தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இதை நம்ம ஏற்றுக்கிறணுமா ஏற்றுக்கிற கூடாதான்னு பல்வேறு நபர்கள் விவாதம் செஞ்சு வராங்க. கொலைக்கு வந்து இன்னொரு கொலை வந்து சரியா இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஆனா இங்க வந்து இதே ஒரு தாமதிக்கப்பட்ட நீதினு சொல்றோம். ஏன்னா இரட்டை கொலை வந்து நார்மலா கொண்டது கூட சொத்து பிரச்சனை கிடையாது, ஏதோ ஒரு இட பிரச்சனை கிடையாது, மற்ற மாதிரியான ஏதாவது ஒரு முன்விரோதம் கூட கிடையாது. ஆனா ஒரு காதலிச்சாங்கன்றக்காகவே ஒரு கொலை பண்ணியிருக்காங்கன்னா இங்க இந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சாதிய சமூகமா இருக்குன்னு பாருங்க. இதற்கு முன்பாக கோகுல்ராஜை கொலை செய்த யுவராஜை வந்து இந்த மாதிரியான ஒரு மரண தண்டனை கொடுத்திருந்தா அதற்கு பின்பாக வரவங்களுக்கு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனை செய்யணும்னு தோணுமா? அது அந்த வந்து நம்ம ஆயுள் தண்டனை கொடுத்தனால தானே அவரை வந்து நம்ம ஹீரோ மாதிரி நடத்ததை கொண்டதன் விளைவாக தானே இப்படி vinothkumar போன்றவங்க கூட இந்த மாதிரியான சம்பவத்துல ஈடுபடுறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ இந்த வழக்கை வந்து அண்ணன் nagai thiruvalluvan அவர்கள் வந்து மிக தீவிரமா இது பண்றாங்க.
mettupalayam மற்றும் kongu மண்டல பகுதிகள் வந்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து களப்பணியாற்றுறாங்க. இதனால இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக எத்தனையோ சம்பவங்கள் நடக்குதுல்ல, அவங்களுக்குலாம் என்ன நிலையில இருப்பாங்க? எனவே நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த காவல்துறை அவர்களுக்கோ தற்போது இருக்கின்ற அரசுக்கு என்ன சொல்றோம்னா, இது மாதிரி வன்கொடுமைகள் பல்வேறு காதல் திருமணம் வந்து வெளியவே தெரியாம பல பிரச்சனைகள் நடக்குது. பல பிரச்சனைகள் வந்து போலீஸ் ஸ்டேஷனை வந்து ஒரு பஞ்சாயத்து கூடமாக மாறி அங்கேயே முடித்து வைக்கப்படுகிறது. எனவே இது போன்ற வன்கொடுமை வழக்குகள் ஏதாவது ஒரு சாதாரணமான ஒரு வழக்கு வந்தாலும் அது தீவிரமாக கண்காணிக்கணும். இது போன்ற vinothkumar அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த மரண தண்டனை போல பல்வேறு நபர்களுக்கு இந்த மாதிரியான கொடுக்கணும். ஏன்னா குற்றங்கள் குறையணும்னா தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படணும், சட்டங்களையும் கடுமையாக்கப்படணும். இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து ஒரு பாலியல் சீண்டல் நடந்துச்சு. அதனை ஒட்டி வந்து பெண்களுக்கான அந்த பாதுகாப்பு சட்டம்லாம் பல்வேறு சட்டங்களை கொண்டு வர தமிழ்நாடு அரசை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அந்த வன்கொடுமை என்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அண்மையில பல்வேறு மாவட்டங்கள் வந்து நடக்குது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து இன்னும் தீவிரப்படுத்தும்னு சொல்லி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதியவாதிகளுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தா நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வந்து படிங்க, படிச்சு முன்னேற பாருங்க. காதல் என்பது வந்து யாராலையும் பிரிக்க முடியாது. ஒரு மனிதன் என்றா இதயம் இருக்க செய்யும் இல்லையா? அந்த இதயம் இருக்கும் வரை காதலானது வந்து தொடர்ந்து நீடித்து கொண்டே தான் இருக்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் பல்வேறு சொல்லிக்கிட்டு இருந்தாலும், எத்தனை ஜாதியவாதிகள் வந்தாலும், எத்தனை யுவராஜர்கள் வந்தாலும் காதலையும் காதலையும் பிரிக்க முடியாது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூடுதலாக அந்த வழக்கிற்காக பல்வேறு நிலைகளில் போராடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் இந்த தண்டனை பெற்றுத்தந்த வழக்கறிஞர்கள் யாராவது பெயர் கூட விடுபட்டு போயிருக்கலாம், அனைவருக்கும் இந்த நேரத்தை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.